எங்கள் தினசரி அப்பம். அது தாமதித்தாலும் அதற்குக் காத்திரு. அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பதில்லை. ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்களுடைய வருத்தங்கள் எல்லாம் மறையப் போகிறது. உங்கள் வாழ்வில் ஒரு மகிழ்ச்சியான நாட்கள் கடந்து வரும்படியாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். ஆண்டவர் உங்களுக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கலாம். அந்த வாக்குத்தத்தங்கள் இன்னும் நிறைவேறாமல் இருக்கிறபடினால் நீங்கள் சோர்ந்து நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில் இருக்கலாம். நாட்களும் ஓடிக்கொண்டிருக்கிறதே என்று துக்கத்தோடு இருக்கிற உங்களுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை, இனி தாமதிப்பதில்லை, என்னுடைய வாக்குத்தத்தங்களை சமீபிக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். பிரியமானவர்களே, இனி ஒன்றாகிலும் தாமதிப்பதும் இல்லை, தூரமானவைகள் இனி தூரமாய் இருப்பதும் இல்லை. ஆண்டவர் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கட்டளையிடப் போகிறார். இதோ உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள். உங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களிடமாய் வருவதற்கு சமீபித்து விட்டது. ஆமேன்.